பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து இஸ்ரேல் ராணுவம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது Hamas பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவத்திற்கும் Hamas பயங்கரவாதிகளுக்கும் இடையே போர் மூண்டது. இந்த போரில் இதுவரை முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் ஒருவர் உயிரிழந்தார், எட்டு பேர் காயமடைந்தனர். இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் விரிவான விசாரணை நடத்தி வருகிறது. இது பற்றி இஸ்ரேல் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி கூறுகையில், இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீது ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடந்துள்ளது. இது Iran உக்கு சொந்தமான ஆளில்லா விமானம். இஸ்ரேல் ராணுவம் ஒரே நேரத்தில் பல்முனை தாக்குதலை எதிர்கொண்டு வருகிறது. காசா பகுதியில் Hamas பயங்கரவாதிகள், லெபனான் எல்லையில் ஹிஸ்புல்லா அமைப்பினர், ஏமன் பகுதியில் ஹவுதி அமைப்பினர் என Iran இன் ஆதரவு பெற்ற அமைப்புகள் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வருகின்றன என்று பேசியுள்ளார். மேலும் இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு Iran நிதியுதவி செய்து வருவதாக குற்றம் சாட்டிய அவர், பயங்கரவாதிகளிடம் இருந்து இஸ்ரேல் மக்களை பாதுகாக்க தங்கள் இராணுவம் எந்த எல்லைக்கும் செல்லும் என்று அவர் எச்சரித்துள்ளார்.